இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் எடுத்துட்டிங்கன்னா கேஜி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு vasthu இருக்கும். நான் அது என்ன நடக்குதுலாம் சொல்லலை. இதே வந்து குப்சாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா தான் பர்ஃபெக்ட் வாஸ்துவாக இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதாவது ஹார்ட்டு சர்ஜரிக்கு எல்லாமே என்ன பிரச்சனைனாலும் நேராக அங்கே போயிருந்தா சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அது மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க.
அதான் பிழைச்சிருவாங்க எப்படியா இருந்தாலும்.
ஏன்னா vasthu அங்கே வந்து சரி சமநிலையாக இருக்குது.
ஓகே.
இப்போ நான் மற்ற ஹாஸ்பிட்டல் நான் சொல்ல விரும்பலை. அப்போது ஒரு ஒருவருடைய ஜாதகத்திற்கு எந்த மாதிரி போகணும், எந்த நாட்கள் போகணும், எமர்ஜென்சி கேஸை விட்டுருங்க, நம்ம அதுக்குள்ளே வரல,
ம், ம்.
நார்மலாக இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரைக்ளிசரைடு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Heart Attack வருங்கிறது இப்போது சிம்பிள் ஒரு ரூல், அதை வச்சு பார்த்தாலே புரிஞ்சுடும். நாலாம் பாவம், நாலாம் பாவ அதிபதியோட சனி கேது தொடர்பு இருந்தால் அவர்களுக்கு Heart Attack வரும்.
அது எந்த காலகட்டம் அப்படின்னு ஒண்ணு.
அந்த கா திசாபுத்தி காலகட்டங்கள் கோச்சாரத்தில் சனி அங்கே போகிறப்போ ஹார்ட்டு தொந்தரவு வரும். இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். நிறைய அது சார்ந்த நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. தனுஷ் லக்கணமாக இருக்கிறவங்களுக்கு நாலாம் பாவத்தில் சனி கேது இருக்க பட்சத்தில் அது இன்னும் அதிகமாக
ஓகே.
இருக்கும்.